அப்பா, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா? நல்லா தூங்கிட்டப்பா. இன்னைக்கு என்ன யாரும் டீ கூட கொடுக்கல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு, அவனுக்கு தான் லீவு. இவளும் அவனோட சரிசமமாக தூங்கிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணணும். இதே பழப்பா போச்சு வார வாரம். வீட்டில் பொம்பளைங்களாம் நாலு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறாங்க டெய்லியும். இவளுக்கு ஞாயிற்றுக்கிழமை எந்திரிக்கிறதுனா மேல் வலிச்சு கிடக்கு. அவன் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து அசதியாக ஒரு நாள் தூங்குறான். இவளுக்கு என்ன, நல்லா மத்தியானம் தான் தூங்குறா, நைட்டும் தூங்குறா. காலை எட்டு மணி வரைக்கும் என்ன தூக்கம்? இன்னைக்கு ஒரு கச்சேரி வைக்கிறேன், இந்த வாரேன். ஹலோ, என்னடி பண்ணுற? எங்கடி இருக்க? சரி வேமா வா. என் மகன் வரட்டும், அவன் நல்லா நாக்கு பிடிக்கிற மாதிரி கேட்பான்.
அம்மா என்னம்மா என்னை திடீர்னு வர சொன்னேன்? வீட்டில் எனக்கு வேலையே இல்லையாம்மா?
ஆமாடி, நான் இருக்க கடுப்பில் வாடி வேமா.
இப்போ என்னம்மா ஆச்சு இவ்வளோ கோவமாக இருக்க? சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டு மாத்திரை போட்டியா?
ஆமாடி, மாத்திரை போடுறா சாப்பிட்டு. நான் டீயே குடிக்கல, அப்புறம் எங்கடி சாப்பாடு சாப்பிடுறது? போய் கிச்சனை பாரு, நைட்டு வச்சபடியே அப்படியே க்ளீன் பண்ணபடியே இருக்கு.
ஏன் உன் மருமகங்கம்மா எதுவும் செய்யலையா?
இந்த மகாராணி இன்னும் எந்திரிக்கவே இல்லை. பாவம், நாள் பூரா உழைக்கிறாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
இன்னம்மா தூங்குறாவ? நானும் நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டேம்மா. இல்லைன்னா என் வீட்டில் என் மாமியா என்னை சொங்கு வர்த்தி போடுவா. ம் என்னத்த சொல்ல, அவள் வந்து வாக்கப்பட்டது எப்படி, நான் போனது எப்படி, யாரை குத்தம் சொல்கிறதுனா?
அடி நீ ஒருத்தி பேசாம இருடி, போய் எழுப்பிட்டு வாடி அவளை. எனக்கு தலை வலிக்குது, இல்லைன்னா போய் ஒரு காஃபி ஆச்சு போட்டு வாடி.
என்னம்மா என்ன போய் காய் போட சொல்கிறேன்? இந்த வீட்டுக்கு வந்தால் நானும் வேலை பார்க்க மாட்டேன். அதை வேலை பார்க்குறதுக்கு ஒருத்தி வந்திருக்காள, அவளை போய் பார்க்க சொல்லு. இந்த போய் எழுப்பிட்டு வரேன். அண்ணி வாங்க, நீ எப்போ நீ வந்தீங்க? காலையிலே வந்திருக்கீங்க இன்னைக்கு. வாம்மா வா. இப்போ தான் நீ எந்திரிக்கிற லட்சணமா? எங்கள் அம்மாவுக்கு ஒரு டீ கூட போட்டு கொடுக்க மாட்டியா? அவங்க கரெக்ட் டயத்துக்கு மாத்திரை போடணும்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? ஏன் ரொம்ப நாள் உயிரோடு இருக்கான்னு பார்த்துட்ட போல, நல்லா சந்தோஷமாக இருக்கலான்னு. என்னங்க நீ இப்படி சொல்கிறீங்க?
இதை எப்படி சொல்லுவாங்க? மணி எத்தனை அடிப்பா? அவன் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து தூங்குறேன், உனக்கு என்ன கேடு வந்துச்சு?
இல்லைங்க அத்தை, நைட்டு பசங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்துட்டு தூங்க லேட் ஆயிடுச்சு. அதான் சண்டே தானே, எல்லாருக்கும் லீவுன்னு கொஞ்சம் தூங்கிட்டேன். ஆமாம், நீ எப்படியே பாடம் சொல்லி கொடுத்ததே ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்க போகிறாங்க. ஓடி இவளே.
இவள்கிட்ட என்னடி பேச்சு, இவெல்லாம் அடங்க மாட்டாடி. உன்னை மாதிரி ஒரு மாமியார் கிடச்சிருந்தா நல்லா சீப்பட்டு போயிருப்பா.
சரி சரி, போய் ரெண்டு பேருக்கும் டீ போட்டு வா போ. ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க முடியல. எப்போ பார்த்தாலும் அரைச்சி கொட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் என்னதே பண்ணுறது? டெய்லி மூணு மணிக்கு எழுந்திரிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குறேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், அது கூட நான் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா? நான் எதுக்கு அழுகணும்? நான் அழுக மாட்டேன். உங்களுக்கு என்ன காஃபியா வேணும்? காஃபி இருங்க, காஃபியில் உப்பை போட்டு கொண்டு வரேன். லேட்டாக எழுந்திரிச்சதுக்கு மகளை கூட்டி அந்த பஞ்சாயத்து வைக்கிறியா கிழவி நீ? உனக்கு இருக்குது, மகள் கொஞ்ச நேரத்தில் போயிடுவாள்ல. இன்றைக்கி எப்படி என்ன சாப்பிட்றேன்னு பார்க்குறேன். இந்த காப்பி போடுறதுக்கு இவ்வளோ நேரமாடி? அரை மணி நேரம் போடுற. நீ வீட்டில் வேலை பார்த்தா தானே உனக்கு தெரியும். நாலு மணிக்கு எந்திரிச்சு என்னதே பண்ணுவேன், மேக்கப்பத்தே பண்ணிக்கு தருவேன் எங்கிட்டும் அங்கிட்டும்.
ஏய், பிள்ளை பற்றி என்னடி சொன்ன நீ? வாய் ரொம்ப தான் நீளுது, வாயை ஒடுக்க சொல்லிட்டேன்.
அவள் கிடக்குறா, நீ காப்பியை குடிமா. குடிங்கடி குடிங்க, காப்பி சூப்பராக இருக்கும், உப்பு காப்பி.
தூ தூ தூ, என்னடி காப்பி போட்ட? உப்பை பள்ளி போட்டியா?
அட ஆமாடி, சீனிக்கு பதிலாக உப்பள்ளி கொட்டிருக்காடி. கடங்காரி கடங்காரி.
அம்மா நான் வாரம்மா, பெல்லா வேணாகாரியாக இருக்கா, உப்பில் காப்பி போட்டு தரா. மற்ற என்ன விஷத்தை வச்சாலும் வச்சுருவா சோத்துல. நான் போகிறேன், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமாடி, என் புள்ள ஒரு வாய் காஃபி கூட குடிக்கல, உப்பள்ளி கொட்டி வச்சிருக்க.
என்னங்க இதை சொல்றியே, உப்பா? இல்லை, நான் சீனி தானே போட்டேன், நீங்கள் எதுவும் டப்பா மாற்றி வச்சிட்டீங்களோ?
அம்மா அம்மா ராஜி, எனக்கு ஒரு காப்பி எடுத்துட்டு வா போ.
அடா எது நீ எந்திரிச்சியா? உன்னை போட்டால் எல்லாம் சரியாக வந்துடுறான். நீ கொடுக்குற இடமே எல்லாம் அதே எங்கள் தலைமையில் ஏறி உட்கார்றான்.
ஏம்மா இப்போ என்னம்மா ஆச்சு? காலையிலே என்னம்மா பஞ்சாயத்து வைக்கிற? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா? ஒரு நாளாச்சும் நிம்மதியாக இருக்க விடுங்கம்மா.
ஆமாடா, நான் தான்டா உன் நிம்மதியெல்லாம் இருக்கிறேன். பேசாமல் என்ன ஏதாச்சும் ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்து விடு, அங்கேயாச்சும் நான் நிம்மதியாக இருந்து தொலைகிறேன்.
ஏண்டி நீ இன்னும் சும்மா இருக்க மாட்டியாடி? சும்மா சும்மா பெரியவங்களோட உம்பளுத்துக்கிட்டே இருக்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நான் தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை பார்த்தா தான் உங்களுக்குலாம் இழிச்ச வாய் மாதிரி தெரியும். ஏன் ஒரு நாள் நான் தூங்கி எழுந்திரிச்சேன் என்ன? ஞாயிற்றுக்கிழமை லேட்டாக தான் எழுந்திருப்பேன் நான். இஷ்டமாக இருங்க, இல்லைன்னா நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் நொய்யு நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என் இஷ்டத்துக்கு தான் நான் இருக்க முடியும். உங்கள் அம்மாவுக்கு காப்பி வேணுமா போய் போட்டு குடிக்க சொல்லுங்கள். சாப்பாடு வேணுமா போய் செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். நான்லாம் செஞ்சு கொடுக்க முடியாது. இன்றைக்கி நான் சாப்பாடே செய்ய மாட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்கள். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன்.
என்னடி சொல்கிற? இப்போ என்னடி ஆச்சுன்னு இப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேங்கிற? சாப்பாடு தான்டி செய்யிடி. சரி ஞாயிற்றுக்கிழமை லேட்டாக இருந்துச்சா உன்னை யாரடி கேட்குறா?
அப்படியே போடி, போயிட்டு எங்கள் வீட்டுக்கெலாம் வந்துடாத சொல்லிவிட்டேன். நீங்கள் சமைச்சதே அப்படியே நீங்கள் சமைச்சு குட்டி தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இத்தனை ஓடு பானையில் போட்டு உலக்கு போட்டு வடிக்கிற, இப்படி அண்டாலைய வடிக்கிற, நாங்களாம் எப்படி வடிப்போம் உனக்கு தெரியுமா? என் மாமியார் இருக்கும்போது எப்படி சோறாக்கி குழம்பு வைக்கல, மிளகா மல்லிலாம் அரைச்சே வைக்கணும். இப்போலாம் போய் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வரைய டெய்லி அரைச்சி அரைச்சி வைக்கணும்டி. இப்போலாம் சிலிண்டர்லாம் இல்லடி, விறகு அடுப்பு தாண்டி. விறகு டெய்லி போய் பொறுக்கிட்டு வரணும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ?
ஆமாம் ஆமாம், நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு நாங்கள் நாங்கள் நோகாமல் இருக்கோம்.
அம்மா ரெண்டு பேரும் பேசாமல் இருங்கம்மா. இன்னைக்கு சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமாம்மா?
நல்லா வாங்கி அதை உங்கள் அம்மாட்டே கொடுங்க, நல்லா செஞ்சு தருவாங்க, உனக்கே சாப்பிட்லாம்.
ஏன்டி எனக்கு எனக்கு சேர்த்தியா நினச்சியா? நான் செஞ்சு கொடுத்த நாவில் இருக்குது, ஒரு பருக்க கூட இருக்காது. நீ இந்த சாப்பாடு செய்றிய கடனுக்கு, அதெல்லாம் ஒரு சாப்பாடாக மனுஷன் திம்மானா? வேதனை தாங்க முடியாமல் திங்கிறோம் நாங்கள். வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? அதை தின்னதே ஆகணும். முடியலை சமைக்கிறதுக்கு. சமைக்க முடியலன்னு வேலையை பார்த்துட்டு போடி, வீட்டில் இருக்காதடி.
அப்படியா? சரி நான் போகிறேன், இருங்க, நல்லபடியாக இருங்க, நல்லா சமைச்சு சாப்பிடுங்க.
நான் சொல்ல சொல்ல என்னடி கூட கூட பேசிக்கிட்டு இருக்கேன்? என் மக கூட இப்படி பேச மாட்டேன், உனக்கு அவ்வளோ கொழுப்பாயிடுச்சா? இல்லை நான் கொடுத்த இடம் ஆரம்பத்துலேருந்தே உன்னை இறுக்கி பிடிச்சிருந்தா நல்லா இருந்திருப்பேன். கொஞ்சம் லூஸ் விட்டல அதே.
என்னையுமே அடிக்கிறீல்ல? நீங்கள் அடிக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா உங்கள் அம்மாவை விட்டுட்டு?
அம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்ட? எதுக்கும்மா இப்போ அவளை அடிச்ச?
நீங்கள் அடித்தா என்ன எங்கள் என்ன பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா?
டேய் நீ அடிச்சிட்டாடா, என்னையவே அடிச்சிட்டாடா. நான் போகிறடா, எங்கடாச்சும் போய் சேர்த்து சொல்லிடுறேன்டா. எதுவுமே கேட்க மாட்டீல்ல, நல்லா பொண்டாட்டி தான் சொன்னவே இருடா.
அம்மா அப்படி இல்லைம்மா, ரெண்டு பேரும் என் அம்மா இப்படி மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறீங்க.
நீ வாய முறை என்னை அடிச்சுட்டு எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தியா? எல்லாம் உன்னால தான்டா. நேரம் ஒரு சப்புன்னு ஒரு அறை விட்டுருக்க வேணாம். ஒரு புள்ளையா போடாங்கிட்டு உன்னை பெத்ததுக்கு ஒரு புளி முட்டையை பெற்றிருக்கலாம்.
என்னம்மா என்ன அடிச்சுட்ட? நான் என்னம்மா வந்தேன்? நான் சும்மா வேடிக்கை தானம்மா பார்த்தேன். இன்னைக்கு லீவ் விட்டது ஒரு குத்தமா?
நல்லா வாங்கினீங்களா? வாங்குங்க. இப்படி தானே இருந்திருக்கும் எனக்கும்.
இங்கே பாருடா, இனிமேல் மூஞ்சிலே முடிக்காதடா சொல்லிட்டேன்.
இவங்க சண்டையில் நம்ம என்ன பண்ணோம்? மாற்றி மாற்றி அடிச்சுட்டு என்னையே அடிச்சுட்டு போகிறாங்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இவங்க லீவு விட்டது ஒரு குத்தமா? எங்கேயாச்சும் கண்காண இடத்துக்கு ஓடி போயிடலாம் போல. இவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ சண்டை போட்டுக்கிட்டு நாடுறாங்க. எங்கே போகிறதுனே தெரியலையே. டூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் போயிடுவோம், ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்கலாம். அம்மாட்டையும் பேச முடியாது, பொண்டாட்டிட்டையும் பேச முடியாது. என்னதான் பண்ணுறது? கடவுளே காப்பாத்து. கல்யாணமானா என்னென்ன கஷ்டப்படணும் தெரியலையே. இன்னும் என்னென்ன பட வேண்டியது இருக்கோ, இன்னும் எவ்வளோ காலம்?